Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
செலவுகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் மின்சார கட்டணங்களை மாற்றியமைக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தல். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய சட்டமாதிபருக்கு அனுப்பி வைப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறிய ரணில் வெளியிட்ட கருத்துக்கு அமைச்சரவை பேச்சாளர் பதில். கதிர்காமத்தில் ராஜபக்ச குடும்பத்திற்கு சொந்தமானது என கூறப்படும் வீடு தொடர்பிலான விசாரணைகளுக்காக இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் உபத்தலைவர் நீதிமன்றத்திற்கு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவு.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிடெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
தொடர்வன விரிவான செய்திகள். செலவுகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் மின்சார கட்டணங்களை மாற்றியமைக்க வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழு தலைவர் எவான் பெப்பாடஜோ இதனை தெரிவித்தார்.
The conditions of the fourth review include implementing five actions
சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது மீளாய்வின் நிபந்தனைகளில் மின்சார கட்டணத்தை செலவுகளுக்கு ஏற்ற வகையில் தீர்மானித்தல், மின்சார கட்டணத்தை மாற்றும் வழியை செயற்படுத்தல் போன்றன உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. அரசாங்கத்தோடு நீங்கள் மேற்கொள்ளும் கலந்துரையாடலில் இது தொடர்பில் முன்னேற்றம் இருக்கின்றதா? ஏனெனில் கடந்த அறிக்கையில் இந்த நிபந்தனை இதுவரையில் பூரணப்படுத்தப்படவில்லை என கூறப்பட்டிருந்தது.
It says that this condition is yet to be met.
Issue of electricity is one where both the government and us see eye to eye.
மின்சாரம் தொடர்பிலான பிரச்சினையொன்று உள்ளது. இது தொடர்பில் நாமும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளோம். சீர்திருத்தங்களை மேற்கொள்ள அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். மின்சார கட்டணத்துடன் நம்பகத்தன்மை மற்றும் மின்சார விலை உயர்வு ஆகியவை இலங்கையில் நீண்டகால பிரச்சனையாக உள்ளன என்பதனை நீங்கள் அறிவீர்கள். எனவே அரசாங்கம் எப்போதும் அதனோடு தொடர்புடைய சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதற்கும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மீளாய்வை நிறைவு செய்வதற்கு இந்த ஆரம்ப நடவடிக்கைகளை செயற்படுத்துவது ஒரு முக்கியமான தேவையாகும். இந்த நடவடிக்கைகளை செயற்படுத்துவதற்கான சரியான நேரம் மற்றும் தேவையான முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுக்கும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கும் நாம் தெரிவித்துள்ளோம். விரைவில் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இது உதவும். இதன் அடிப்படையில் இலங்கை மின்சார சபை நட்டமடையாத நிலைமை உருவாக வேண்டும். அத்துடன் கடன் சுமை ஏற்படாத வகையிலும் இதனை நிர்வகிக்க வேண்டும்.
To see electricity prices coming down.
நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மேல் மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யலாம் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நுவரெலியா அக்கரப்பத்தனை பெவர்லி தோட்டத்தில் இன்று வீசிய பலத்த காற்றினால் 23 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களில் சிலர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர்.
மழை பெஞ்சதுல தகரம் எல்லாத்தோட தகரமுமே கலண்டுக்கிட்டு போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு மழை பெஞ்சு வீட்டுக்கு வாங்கி வச்சிருந்த சாமான் அரிசி எல்லாமே போயிடுச்சு.
மழைக்கு வீட்டுக்கு தாங்க வாரோம். மழையிலையும் மழை சாஞ்சியும் இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் இப்படி தண்ணியாக இருக்குங்க. எங்களுக்கு இருக்க இடம் இல்லை, சாப்பாடு சாமான்லாம் போயிடுச்சு.
இதேவேளை நேற்று மாலை முதல் பெய்து வரும் கடும் மழையினால் லிந்துலை மிராயா தோட்டத்தில் மரங்கள் சில முறிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றுக்கும் பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பலத்த காற்றினால் நானுஓயா டெஸ்போட் கிளாரண்டன் மேற்பிரிவு தோட்டத்தில் உள்ள 2 வீடுகளும் சேதமடைந்துள்ளன.
ஒரு சீட்டு அப்படியே உடஞ்சி 3 சீட்டு உடஞ்சி ரொம்ப மழை பெஞ்சு உள்ளுக்கெல்லாம் தண்ணி வந்து நைட்டு இருக்க கூட ரொம்பவே சிரமப்பட்டுட்டோம். வீடெல்லாம் தண்ணி நிறைஞ்சி.
காற்றுனால கூரையெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டு மரங்கள்லாம் விழுந்து சரிஞ்சு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். 2015லேருந்து சிலிப்பு வீட்டில் இருக்கிறோம். அந்த சிலிப்பு நேற்று மேலும் மூடி நாங்கள் இன்னும் கூடுதலாக பாதிக்கப்பட்டு நாங்கள்.
இதனிடையே நுவரெலியா ஸ்கிரப் தோட்டத்தில் நேற்று ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்தும் இரண்டாவது நாளாக ஸ்கிரப் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்று சென்று பார்வையிட்டதுடன் அங்குள்ளவர்களுடன் கலந்துரையாடினார். ஹாலிஎல பகுதியில் மழையுடனான வானிலையினால் ஹாலிஎல ரயில் மார்க்கம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ஹாலிஎல போகாஸ்பிட்டிய பகுதியில் உள்ள பல வீடுகளிலும் வெள்ளம் நிறைந்துள்ளது.
සම්පූර්ණ බෝධියෙන් පල්ලට ගලනවාමයි මේ ගෙවල්.
பதுளை வேவல்ஹின்ன வீதியின் கனுபலல்ல பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ள காட்சிகளே இவை. கந்தளாய் பகுதியிலும் அதிக மழையுடனான வானிலை நிலவுகின்றது. இதனால் கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய ஜனாதிபதி அலுவலகத்தினால் சட்டமாதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பட்டலந்த அறிக்கை தொடர்பிலான மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையிலேயே குறித்த அறிக்கை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு இன்று அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்தே 88, 90 காலப்பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசுபொருளாக மாறியது. 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய இந்த ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான பியகம பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதே இந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும். அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி ஜெயவிக்ரம தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினராக மேல் நீதிமன்ற நீதிபதி NE Dissanayake செயற்பட்டார். சுமார் 3 வருடங்களாக சாட்சியங்களை சேகரித்த பட்டலந்த ஆணைக்குழு இறுதி அறிக்கையில் சில பரிந்துரைகளை முன்வைத்தது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளமையினால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர்நீதிமன்றத்துக்கு வழங்குமாறு ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்ற அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அறிக்கை அப்போதைய ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டாலும் அதிலிருந்த பரிந்துரைகள் எவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 25 ஆண்டுகளின் பின்னர் இந்த ஆணைக்குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் விவாதமும் இடம்பெற்றது. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் தடுத்து வைக்கப்பட்ட இடங்கள், சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டமை உள்ளிட்டவை தொடர்பிலான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் சட்டமாதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகிய பின்னர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தெரிவித்த கருத்து தொடர்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
රජයට චෝදනා
இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தாம் அனுப்பிய கடிதம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதி வாசித்துள்ளார் என முன்னாள் ஜனாதிபதி அரசாங்கத்தின் மீது நேற்று குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
තියෙනවා කියලා.
ඇත්තටම අල්ලස් කොමිසම
உண்மையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவருக்கு அழைப்பு விடுத்ததன் பின்னர் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அவரே சமூக ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்டிருந்தார். 11ஆம் தேதி வர முடியாது, 17ஆம் தேதி ஆணைக்குழு வருவதாக கூறியிருந்தார். பின்னர் 17ஆம் தேதி அவரே ஆணைக்குழுவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்தது.
எனவே இது ஒரு பொதுவான தகவல் என நினைக்கின்றேன்.
17 වෙනිදා අල්ලස් කොමිසමට නැවත ලෙස කියලා ප්‍රකාශ තියෙනවා.
ஜனாதிபதியும் அவ்வாறே தகவல் அறிந்திருப்பார் என நினைக்கின்றேன்.
ඉතින් මේක මම හිතන්නේ පොදු තොරතුරක්. ඒක ජනාධිපතිවරයාත් දන්නේ නැති කියන තමයි.
சிலவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் கூறியதை மறந்திருப்பார்.
සමහර විට දැනට හිටපු ජනාධිපතිවරයාට ඔහුම කියපු දේ අමතක වෙලා නැහැ.
அவ்வாறு இடம்பெற்ற விடயமே தவிர லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதனை ஜனாதிபதிக்கு அறிவிக்கவில்லை.
වෙන්න පුළුවන්. ඒක කොමිසම වෙච්ච වැඩක් මිසක් අල්ලස් කොමිසමෙන් ජනාධිපතිවරයාට දැනුම් දීලා නෙමෙයි.
17ஆம் தேதி வருமாறு மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதை 11ஆம் தேதி இரவு வேளையிலே அனைவரும் அறிந்திருந்தனர்.
ඒ රාත්‍රිය වෙනකොට දන්නවා 17 වෙනිදා හැමෝම රහසිගත තොරතුරක් නෙවෙයි.
இது இரகசியமான தகவல் அல்ல. ரணில் விக்ரமசிங்க பகிரங்கப்படுத்திய தகவல்.
රනිල් වික්‍රමසිංහව ප්‍රකාශයට පත් කරපු තොරතුරු.
அதனையே மறுநாள் ஜனாதிபதி மேற்கோள் காட்டினார்.
ඒක තමයි ජනාධිපතිවරයා ඊට පහුවෙනිදා උපුටා ගන්නවා.
உண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைத்து சமூக ஊடகங்களூடாகவும் வெளியிட்ட தகவலை ஒரு நாளின் பின்னர் ஜனாதிபதி பகிரங்கமாக கூறினார்.
හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ සියලු සමාජ මාධ්‍ය හරහා දන්වන ලද තොරතුරක් ඊට දවසකට විතර පස්සේ ජනාධිපතිවරයා විසින් ප්‍රකාශයට පත් කරනවා.
அது புதிய விடயமல்ல.
නැති ඔබටත් ඒක කියන්න පුළුවන්.
மறுநாள் நீங்களும் ஊடக சந்திப்பில் கேட்டிருந்தால் உங்களுக்கும் அது தொடர்பில் கூறியிருக்கலாம்.
පහුවෙනිදා මාත් වෙනුත්. නැත්නම් ඔබත් ඇහුවනම්.
கதிர்காமம் பகுதியில் உள்ள ராஜபக்ச குடும்பத்தினருக்கு சொந்தமானது என கூறப்படும் வீடு தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் உபதலைவர் LV Wimalaratne குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இன்று காலை கைது செய்யப்பட்டார். திசமஹாராம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் உள்ள வீட்டில் LV Wimalaratne இன்று காலை கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சந்தேக நபர் திசமஹாராம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து சந்தேக நபரை 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் 6 மாதத்துக்கு ஒரு தடவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் குறித்த வீட்டின் நிர்மாணத்துக்கு முழுமையான தலையீடு செய்துள்ளதுடன் நிதி துய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்தது. இதேவேளை தேசிய லொத்தர் சபையின் செயற்பாட்டு பணிப்பாளராக கடமையாற்றிய துசித்த ஹல்லொலுவவுக்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் வெளிநாட்டு பயண தடை இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை போலீசாரால் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்ததன் பின்னரே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2017 2019 ஆண்டு காலப்பகுதியில் தேசிய லொத்தர் சபையின் செயற்பாட்டு பணிப்பாளராக கடமையாற்றிய துசித்த ஹல்லொலுவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் முன்னர் கோட்டை போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தது. தேசிய லொத்தர் சபைக்கு சொந்தமான 4,78,307.03 பெறுமதியான ஐபோன், ஐபேட் மற்றும் சார்ஜர், ஆப்பிள் மேக்புக் கணினி மற்றும் அதன் சார்ஜர் என்பவற்றை குற்றவியல் முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் விசாரணை தொடர்பிலேயே குறித்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய லொத்தர் சபையின் உதவி பொது முகாமையாளரால் 2024 ஆண்டு அக்டோபர் 21 தேதி கோட்டை போலீசாரால் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தனர்.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மே மாதம் 3ஆம் திகதி முதல் 6ஆம் திகதி வரை வியட்நாமுக்கு விஜயம் செய்ய உள்ளார். சர்வதேச வெசாக் தினத்தை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
මැයි මාසේ 3 වෙනිදා ඉඳලා 6 වෙනිදා දක්වා ගරු ජනාධිපතිතුමා වියට්නාමයේ රාජ්‍ය සංචාරයක නිරත වෙනවා.
மே மாதம் 3ஆம் திகதியிலிருந்து 6ஆம் திகதி வரை ஜனாதிபதி வியட்நாமுக்கு விஜயம் செய்ய உள்ளார். விசேடமாக சர்வதேச வெசாக் தினத்தை முன்னிட்டு இந்த விஜயம் அமையவுள்ளது.
විශේෂයෙන් ජාත්‍යන්තර වෙසක් දිනයත් පදනම් කරගෙන
வியட்நாம் விஜயத்தின் போது சில புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கும் நேற்று அமைச்சரவை அனுமதி வழங்கியது. இலங்கை கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சு மற்றும் வியட்நாம் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்கு இடையிலான இயந்திர உபகரணங்கள் தயாரிப்புக்கான ஒத்துழைப்புகள் பற்றிய புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இதில் அடங்குகின்றது. வியட்நாம் வர்த்தக மேம்படுத்தல் நிறுவனம் மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை ஆகியவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையும் இந்த விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படவுள்ளது.
එම සහයෝගිතාවයෙන් විශේෂයෙන් සැකසූ ආහාර, ධීවර කටයුතු, උවලේ සහ අගය එකතු කළ කෘෂිකර්මාන්තයට සැලකිය යුතු වෙළඳපොළ අවස්ථාව ලබා දෙනු ඇතැයි අපේක්ෂා කරනවා.
இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையினூடாக விசேடமாக பதப்படுத்தப்பட்ட உணவு, மீன்பிடி செயற்பாடுகள், ஆடை மற்றும் பெறுமதி சேர்க்கப்பட்ட விவசாயத்துக்கு குறிப்பிடத்தக்களவு சந்தை வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
කෙටුම්පත් යවන ලද අවබෝධතා ගිවිසුම විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශ තියෙනවා.
புரிந்துணர்வு உடன்படிக்கையின் வரைவுக்கு வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் இணக்கப்பாடும் எட்டப்பட்டுள்ளது.
ඒ අනුව අදාළ අවබෝධතා ගිවිසුම වියට්නාම් වෙළඳ ප්‍රවර්ධන ආයතනය සහ ලංකා
இதற்கமைய வியட்நாம் வர்த்தக மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை ஆகியவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்கு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
සාකච්ඡා ලැබිලා තියෙනවා. ඒ අනුව අදාළ අවබෝධතා ගිවිසුම වියට්නාම් වෙළඳ ප්‍රවර්ධන ආයතනය සහ ලංකා යෝජනාවට අමාත්‍ය මණ්ඩලයේ අනුමැතිය ලබා දුන්නා.
ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது விவசாயத்துறையின் ஒத்துழைப்புக்கான இலங்கை விவசாய திணைக்களம் மற்றும் வியட்நாம் விவசாய விஞ்ஞான கலாசாலை ஆகியவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்படவுள்ளது. இதனைத் தவிர பண்டாரநாயக்க ராஜதந்திர பயிற்சி நிர்வாகம் மற்றும் வியட்நாமின் ராஜதந்திர சர்வதேச விஞ்ஞான நிர்வாகத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கும் நேற்று அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் அரச கொள்கைகளின் முன்னுரிமைக்கு அமைய தற்போதுள்ள சட்டங்களில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
අමාත්‍යාංශයේ විෂය පතයට අදාළව රාජ්‍ය ප්‍රතිපත්තියේ ප්‍රමුඛත්වය අනුව 2025 වර්ෂය තුලදී දැනට පවතින පනත් සංශෝධනය කිරීමේ සහ අලුතින් පනත් සම්පාදනය කිරීමේ අවශ්‍යතාවය හඳුනාගෙන තියෙනවා.
பெருந்தோட்ட மற்றும் சமுதாய உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் அரச கொள்கைகளின் முன்னுரிமைக்கு அமைய தற்போதுள்ள சட்டங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளுதல் மற்றும் புதிய சட்டங்களை தயாரிக்க வேண்டிய நிலை கண்டறியப்பட்டுள்ளது.
ඒ අනුව පහත සඳහන් නව නීති හඳුන්වා දීම සහ පනත් සංශෝධනය කිරීම 2025 වර්ෂයේ රජයේ නීති සම්පාදන වැඩසටහනට ඇතුළත් කිරීම පිණිස වැබිලි සහ ප්‍රජා යටිතල පහසුකම් ඇමතිතුමා ඉදිරිපත් කළ යෝජනාව කැබිනට් මණ්ඩලය අනුමත කළා.
அதற்கமைய கீழே குறிப்பிடப்படும் புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தல் மற்றும் சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்வதற்கு அரசு சட்ட வரைவாக்க வேலை திட்டத்தில் உள்வாங்குவதற்கும் பெருந்தோட்டத்துறை மற்றும் சமுதாய உட்கட்டமைப்பு அமைச்சு சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
එම පනත් මේවා 1958 අංක 2 දරන තේ රබර් සහ පොල් වතු කැබලි කිරීම පාලන පනත සංශෝධනය, 2005 අංක 19 දරන සෞම්‍යමූර්ති තොණ්ඩමන් අනුස්මරණ පදනම පනත සංශෝධනය, 2000 අංක 47 දරන තේ ශක්ති අරමුදල පනත 1957 අංක 51 දරන තේ පාලන පනත සංශෝධනය, 1956 අංක 11 දරන රබර් පාලන පනත සංශෝධනය සහ වැවිලි කළමනාකරණ පනත ලෙස නව පනතක් හඳුන්වා දීම, තුරුසවිය සමිතීන්හි බලතල රබර් සංවර්ධන දෙපාර්තමේන්තුවට පැවරීම සඳහා නව පනතක් හඳුන්වා දීම,
இதன் பிரகாரம் 1958ஆம் ஆண்டின் 2ஆம் இலக்க தேயிலை, ரப்பர் மற்றும் தென்னந்தோட்ட சட்டத்தை திருத்தம் செய்தல், 2005ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க சௌமியமூர்த்தி தொண்டமான் ஞாபகார்த்த மன்ற சட்டத்தை திருத்தம் செய்தல், 2000ஆம் ஆண்டின் 47ஆம் இலக்க தேயிலை சக்தி நிதிய சட்டத்தை திருத்தம் செய்தல், 1957ஆம் ஆண்டின் 51ஆம் இலக்க தேயிலை கட்டுப்பாட்டு சட்டத்தை திருத்தம் செய்தல், 1956ஆம் ஆண்டின் 11ஆம் இலக்க ரப்பர் கட்டுப்பாட்டு சட்டத்தை திருத்தம் செய்தல், பெருந்தோட்ட முகாமைத்துவ சட்டம் என புதிய சட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்துதல், துருசவிய சங்கங்களின் அதிகாரங்களை ரப்பர் அபிவிருத்தி திணைக்களத்திற்கு ஒப்படைப்பதற்கான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துதல், 1971ஆம் ஆண்டு 46ஆம் இலக்க தெங்கு அபிவிருத்தி சட்டத்தை சமகால தேவைகளுக்கு ஏற்ப புதிய ஒழுங்கு விதிகளை உள்வாங்கக்கூடிய வகையில் குறித்த சட்டத்தை திருத்தம் செய்தல், 1975ஆம் ஆண்டு 14ஆம் இலக்க தேயிலை சபை சட்டம் மற்றும் ஒழுங்கு விதிகள் தொடர்பான திருத்தங்கள் மேற்கொள்ளல் என்பவற்றுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
1971 අංක 46 දරන පොල් සංවර්ධන පනතට කාලීන අවශ්‍යතාවය මත නව රෙගුලාසි ඇතුළත් කිරීමට හැකිවන ලෙස එම පනතට සංශෝධන ගෙනීම, 1975 අංක 14 දරන තේ මණ්ඩල පනත සහ රෙගුලාසි ආශ්‍රිත සංශෝධන ඉදිරිපත් කිරීම.
The Local Government Election Sri Lanka 2025.
தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரசார கூட்டம் மட்டக்களப்பு வவுணதீவு தாண்டியடி பகுதியில் இன்று நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற எங்களது கடதாசி தொழிற்சாலை அதை மீண்டும் ஆரம்பித்து அதற்கான செயற்பாடுகளை அதிகரித்திருக்கின்றோம். இந்த 500 மெட்ரிக் டன் என்ற அளவுக்கு அதன் செயற்பாடுகளை அதிகரித்திருக்கின்றோம். அதே போன்று வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற யுத்த காலத்தில் கைவிடப்பட்ட அந்த தொழிற்சாலைகளை மீண்டும் நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். அதிலே ஆனையிறவு உப்பளம் தொழிற்சாலை தொடர்பாகவும், இன்னும் பரந்தன் தொழிற்சாலை தொடர்பாகவும், இன்னும் பல தொழிற்சாலைகள் தொடர்பாகவும் நாங்கள் கலந்தாலோசித்து அதனை மீண்டும் உருவாக்கி அதன் உற்பத்திகளை நாங்கள் அதிகரித்துள்ளோம்.
ප්‍රාදේශ සභා ඡන්දෙ එන්න තිබුණේ මීට අවුරුද්දකට කලින්. එදා ඡන්දය ආව
நாம் எதிர்க்கட்சிக்கு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்த ஜனாதிபதி மோசமானவர் என்று சொல்ல முடியாது. எங்களுடைய அமைச்சர்களுக்கு தவறு ஒன்று சொல்வதற்கில்லை. உங்களை நாங்கள் ஏமாற்றி பொய் சொல்லி வாக்கை பெற்றுக் கொண்டதாக எங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சி சொல்லும் ஒரே ஒரு பொய்யாக உள்ளது. ஆனால் நாங்கள் அல்ல பொய் சொன்னது. உங்களுக்கு நினைவிருக்கும், நாட்டு மக்களுக்கும் நினைவிருக்கும். எதிர்க்கட்சி தான் அன்று ஆட்சியில் இருந்து கொண்டு பொய் கூறியது. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, ராஜபக்சக்கள் தான் பொய் கூறியது.
රනිල් වික්‍රමසිංහලා සජිත් ප්‍රේමදාසලා රාජපක්ෂලා තමයි බොරු කිව්වේ.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் முழு வீச்சில் தயாராகி வருகின்றன. சூடுபிடிக்கும் அரசியல் அரங்கில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
ஆகவே தமிழ் மக்களுக்கு இந்த பொருளாதார பிரச்சனைக்கு மேலதிகமாக மிகவும் முக்கியமாக வடகிழக்கினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனைக்கு இந்த அரசாங்கம் என்ன தீர்வை வைத்திருக்கிறது, அது மிகவும் முக்கியமானது. ஆகவேதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற மிகவும் முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். அப்படி நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்தை ஒரு தேசிய கட்சிக்கு கொடுக்கிறதுக்கு நாங்கள் முடிவெடுத்தோம் என்றால் எங்களுடைய மக்கள் சமஷ்டி வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இதைத்தான் அரசாங்கம் உலகத்துக்கு சொல்ல எதிர்பார்க்கிறது. அதை மறந்துடாதீங்க.
வாக்களிக்க முன்.
உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் என்று சொன்னால் நீங்கள் இந்த பிரதேச சபையை நீங்கள் கைப்பற்றணும். உங்களுடைய தேவைகளை எங்களுக்கு கூட தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை நிறைவேற்றுவோம். உண்மையிலேயே நீங்கள் நினைக்கலாம், இங்கே பல பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றன, வடக்கிலே சிங்கள கட்சி ஒன்று வெல்லுவதா என்று. உண்மையிலேயே இந்த கட்சி சிங்கள கட்சி இல்லை. இது இலங்கையில் உள்ள சகல மக்களினுடைய ஆதரவையும் பெற்ற தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தி என்ற இனவாத பெயர் இருக்கின்றதா? இல்லை. ஆனால் இங்கேதான் இனவாத பெயர்களை கொண்ட கட்சிகள் காணப்படுகின்றது.
வாக்களிக்க முன்.
ஆட்சிக்கு வந்து 4 மாதத்துக்குள்ளேயே இவ்வளவு மோசமாக இந்த கட்சி செல்வாக்கை மக்கள் மத்தியில் இழந்திருக்கிறது என்பதை 7ஆம் தேதி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். என்னுடைய பார்வையிலே இந்த நாட்டிலே ஒரு சபையை கூட இந்த NPP கட்சியால் ஆட்சி அமைக்க முடியாது. ஒரு தேர்தல் வருகின்ற போது நாங்கள் பிரிந்து நிற்கின்றோம். முஸ்லிம் காங்கிரஸ் என்பது ஆட்சிகளை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தி. நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும். பிரிந்து நின்று ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் பிரிந்து செல்வதன் மூலம் வெற்றி பெறவும் முடியாது.
வாக்களிக்க முன்.
கிராமப்புற வறுமையை நீக்கி மக்களுடைய வாழ்வை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலான வேலை திட்டங்களை மேற்கொள்ள பிரதேச சபையிலும் எங்கள் உறுப்பினர்கள், எங்கள் ஆட்சி, எங்கள் அதிகாரம், அதே போல எங்களுடைய வேலை திட்டம் முழுமையாக இருத்தல் அவசியம் என்றதை நான் இவ்வேளையில் கூற விரும்புகின்றேன். அவ்வாறான ஒரு வேலை திட்டத்துக்காகத்தான் நாங்கள் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம். சிங்கள தமிழ் முஸ்லிம் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் பாகுபாடு இல்லாத அனைவரையும் சமமாக மதிக்கின்ற அரசியல் முறை, தனி நபரை நம்பி ஏற்ப இயங்குவதல்ல, கொள்கைவாத அரசியலுக்கு நாங்கள் மாறி இருக்கின்றோம். அந்த கொள்கைவாத அரசியலுடன் எங்களுக்கு இந்த எங்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்ற அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து செல்கின்ற இவர்களுடன் நாங்கள் செயற்படுவோம் என்று கூறுகின்றோம்.
வாக்களிக்க முன்.
காங்கேசன்துறையிலிருந்து பலாலி வரையான விடுவிக்கப்பட்ட வீதியூடாக 35 வருடங்களின் பின்னர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் சேவை இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது.
பலாலி ராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தினூடாக செல்லும் சுமார் 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதி கடந்த 10ஆம் தேதி திறந்து விடப்பட்ட நிலையில் தற்போது குறித்த வீதியூடான இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர், போக்குவரத்து சபை ஊழியர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். இதனிடையே யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலை வரையான இலங்கை போக்குவரத்து சபை பஸ் சேவை 6 வருடங்களின் பின்னர் மீண்டும் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் ஆலங்குழாய் அளவெட்டி ஊடாக தெல்லிப்பளை வைத்தியசாலை வரை இந்த பஸ் சேவை இடம்பெறவுள்ளது.
பஸ் வாரதால வந்து எங்களுக்கு இலகுவா வந்து ஜுனிக்கு போறதுக்கான ஒரு வசதி இருக்கு. நாங்கெல்லாம் 2 பஸ் எடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் காணப்படுது. ஆனால் இந்த பஸ் வர்றதால எங்களுக்கு ஒரு பஸ்லயே வர்றக்கூடிய சந்தர்ப்பம் வந்து காணப்படுது.
இது 740 ஓடாவிட்டால் நாங்கள் 2-3 கிலோமீட்டர் தூரம் வந்து தான் இந்த பஸ்ஸில் ஏற வேண்டிய தேவை இருக்கு. இந்த ஏற்பாட்டினை ஒழுங்குபடுத்தி தந்த அரசாங்கத்திற்கு இந்த முயற்சிக்கு நாங்கள் கிராமத்தை சேர்ந்த அனைத்து உள்ளங்களும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
பாணந்துறை ஹிரண பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார்.
இன்று அதிகாலை 12:15 மணியளவில் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. மாலமுல்ல பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றில் இடம்பெற்ற விருந்துபசாரத்தின் போது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் ஒருவர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் 35 வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
இதேவேளை ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு பதிலளித்தார்.
අද උදෑසනත් පානදුර ප්‍රදේශයේ වැනි තත්ත්වයක් වාර්තා වුණා. එතකොට මෙවර පළාත් පාලන මැතිවරණයට තරඟ කිරීමට නියමිතව හිටපු අපේක්ෂකයෙක්ව ඝාතනයට ලක් වෙනවා.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாரான ஒரு வேட்பாளர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
කවුද?
මේ පළාත් පාලන මැතිවරණයට තරඟ කරන්න නාම යෝජනා බලන ඩෑන් පියසාත්ව ඝාතනයට ලක් වෙනවා.
මොකේද?
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ නාම යෝජනා බාර දුන්නු ඩෑන් ඔබතුමා දන්නේ නැද්ද?
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்த டான் பிரியசாத்தை தெரியாதா?
පොහොට්ටුවේ අපේක්ෂකයා නේද?
ඔබතුමා දන්නේ නැද්ද ඒක?
නෑ, පොහොට්ටුවේ අපේක්ෂකයා නේද?
දැන් පුදුමෙන් වගේ යන්න වෙන කෙනෙක් ඝාතනය වුණේ නෑනේ මෙතන.
அமைச்சரே, ஆச்சரியமாக வினவுகின்றீர்கள். வேறு யாரும் கொலை செய்யப்படவில்லை அல்லவா?
හලෝ, ඝාතන කීපයක් වුණාට පස්සේ තවත් අය ඉන්නවද කියලා.
නෑ නෑ නෑ. මම ඇහුවානේ පළාත්
அவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் என கூறுகின்றேன்.
එතුමා දන්නේ නෑ.
நீங்கள் தெரியாததை போன்று பதிலளிக்கின்றீர்கள்.
පොහොට්ටුවත් මුලින් කිව්වේ නෑ ඒගොල්ලන් අපේක්ෂකෙක් කියලා ඒකයි.
ඒක වෙනම දේශපාලන කාරණයක් නෙමෙයි ඔබතුමා මම අහන්නේ.
அது ஒரு வேறு காரணமில்லை.
වැරදි කරන්න එපා.
அதன் காரணமாகவே வினவினேன்.
එතකොට කරුණාකරලා මොකද පාතල රැල්ලක් වැඩි වෙලා තියෙනවනේ.
தயவு செய்து கூறுங்கள். கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளன.
දැන් අර හඬපටේකුත් මේ නිකුත් වුණා ඒ අපේක්ෂකයා සම්බන්ධයෙන් අපි දන්නේ කාගේ කියලා.
அந்த வேட்பாளர் தொடர்பில் ஒரு காணொலியும் வெளியாகியுள்ளது. யாருடையது என்பது எனக்கு தெரியாது.
ඒ හඬපටෙන් කියනවා ජනාධිපතිතුමා යන වැඩ පිළිවෙලට බෑ.
ஜனாதிபதியின் வேலை திட்டத்துக்கு அமைய செயற்பட முடியாது என அந்த காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මේ හඬපටේ වෙන දෙයක් තියෙනවා.
හඬපට නම් ඉතින් එතන කොච්චර තියෙනවද නේද? හරි. මේ ඔය පුද්ගලයා ගැන විමර්ශන
ප්‍රශ්නය.
எத்தனை காணொலிகள் வெளியாகின?
කරමින් යනවා පොලිසිය වෙඩික්කරුවන් කියලා සැකකරුවන් කිහිප මම හිතන අත්අඩංගුවට අරගෙන තියෙන්නේ.
சரி, அந்த நபர் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඊයේ රාත්‍රියේ පානදුර බටහිර මාලමුල්ල ප්‍රදේශයේ සිදු වූ වෙඩි තැබීම සම්බන්ධයෙන් පොලිස් පරීක්ෂණ ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා.
துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் என போலீசார் சிலரை கைது செய்துள்ளனர். நேற்றிரவு பாணந்துறை பட்டகிர பாலமுல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
දැනට අත්අඩංගු ගැනීම සම්බන්ධයෙන් මට කියන්න බෑ. පොලිසිය ගැන නිල වශයෙන් ප්‍රකාශ කරාවි. ඒ වගේම මේ විමර්ශනවලදී එළිදරව් වෙමින් පවතිනවා මේවා බොහොමයක් මත්ද්‍රව්‍ය ජාවාරමට සම්බන්ධ පාතාල කල්ලි අතර පවතින ගැටලු.
கைது செய்வது தொடர்பில் தற்போது எனக்கு கூற முடியாது. போலீசார் அது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பர். அதேபோன்று இவை போதைப்பொருள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பாதாள உலக கோஷ்டிகளுக்கிடையில் நடைபெறும் மோதல்கள் என்பது விசாரணைகளூடாக தெரிய வந்துள்ளது.
දැනට විමර්ශන වලින් එළිදරව් වෙලා තිබෙන්නේ මේ 14 වලින් සියල්ලම පායේ එවැනි කල්ලි අතර ගැටුම් වලින් තමයි මේ සිද්ධ වෙන්නේ.
இடம்பெற்றுள்ள சகல கொலைகளும் அவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக செயற்பாடுகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
ඉතින් ආණ්ඩුව පොලිසිය මැදිහත් වෙමින් ඉන්නවා මේ සම්බන්ධයෙන් ක්‍රියාමාර්ග ගනිමින් ඉන්නවා.
ஒன்றையும் விட்டு வைக்கப் போவதில்லை. சகல விசாரணைகளை முன்னெடுப்போம். கைது செய்யும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம்.
එකක්වත් අතාරින්නේ නැහැ.
அதேபோன்று நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சித்தவர்களை நிறுத்தியுள்ளோம்.
අදාළ සියලු විමර්ශන සිදු වෙමින් පවතිනවා සහ අත්අඩංගුවට ගැනීම සිද්ධ වෙනවා.
நாட்டை விட்டு தப்பிச் சென்றவர்களையும் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේම රටින් පැනලා යන්න උත්සාහ කරපු නතර කරලා තියෙනවා සහ රට ගිහිලා තිබෙනවා නම් ඒ අයත් ගෙනා ගන්න කටයුතු කරනවා.
போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் பாதாள குழுவினரும் அரசியல்வாதிகளும் அரச கட்டமைப்புள்ளவர்களும் குறிப்பாக சிறைச்சாலை அதிகாரிகள் சிலரும் பாதுகாப்பு பிரிவினர் சிலரும் போலீசில் உள்ள சிலரும் இணைந்து முன்னெடுத்த செயற்பாடுகளை நாம் கட்டம் கட்டமாக நிறுத்தியுள்ளோம்.
ඔබට පේනවා ඇති මේක අර එක් එක් තැන්වල කාලයක් තිස්සේ මත්ද්‍රව්‍ය පාතාලය පොලිස් අධිකාරිය සියල්ල සම්බන්ධ වෙලා සමහර රාජ්‍යාන්තරයේ කොටස් බන්ධනාගාර නිලධාරීන් සමහර කෙනෙක්, ආරක්ෂක අංශවල සමහර කෙනෙක්, පොලිසිය සමහර කෙනෙක් සම්බන්ධ වෙලා ක්‍රියාත්මක වෙච්ච ජාලයක් අපි ක්‍රමානුකූලව අඩපණ කරමින් ඉන්නවා.
கைது செய்யும் நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தியுள்ளோம். விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். அவர்களின் வலையமைப்பை கண்டறிந்துள்ளோம். ராஜதந்திர தொடர்புகளை பயன்படுத்தி ஒரு சிலரை நாட்டுக்கு அழைத்து வர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த செயற்பாடுகளுக்கான பிரதிபலன் கிடைக்கும் நினைக்கின்றேன். எவற்றையும் கண்காட்சியாக செய்யப்போவதில்லை.
අත්අඩංගු ගනිමින් ඉන්නවා. ප්‍රශ්න කරමින් ඉන්නවා.
போதைப் பொருளை கைப்பற்றுவதாக தெரிவித்து இதற்கு முன்னர் பாடசாலை மாணவர்களின் புத்தக பைகள் பரிசோதிக்கப்பட்டன.
හොයාගෙන හඳුනා ගනිමින් ඉන්නවා. රාජතාන්ත්‍රික සම්බන්ධතා උපයෝගී කරගෙන සමහර අය රට ගෙනා ගන්න උත්සාහ කරමින් ඉන්නවා.
அவை கண்காட்சிகள், ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. இவையொன்றுமின்றி விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
හිතනවා මේ සියල්ල පිළිබඳව යම් ප්‍රතිඵලයක් අත්පත් වෙනවා.
விசாரணைகளின் போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர்.
කිසිවක් සංදර්ශන කාර්ය කරන්නේ නැහැ. ඔබට මතක නම් පහුගිය මේ මෙහෙයුම් වලදී අදාළ අය.
அச்சப்பட வேண்டாம்.
எனது ஆளுமை, மனநிலை இரண்டையும் நேர்த்தியாக்க உதவுவது சன்சில்க். ஒவ்வொரு நாளும் செய்தி வாசிக்கும் எனக்கு ஒவ்வொரு விதமான ஹேர் ஸ்டைல்ஸ் தேவைப்படுகிறது. அதனால்தான் தலைமுடியை நேராகவும் அழகாகவும் வைத்திருப்பதற்கு சன்சில்குடன் நான் தயார்.
அம்மாவுக்கும் குழந்தைக்கும் மட்டுமே புரியும் அன்பான உரையாடல் இது. செல்லத்துக்கு தெரியும் அம்மா நல்லதே செய்வார் என்று. செல்லத்தின் சரும விஷயத்துல நான் ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன்.
சர்வதேச குழந்தை நல நிபுணர்களால் மருத்துவ ரீதியாக உறுதி செய்யப்பட்ட பேஸ் குழந்தையின் சருமத்தை பாதுகாத்து ஈரலிப்பாகவும் மென்மையாகவும் வைத்திடும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவடைந்தது.
2025 මැයි මාස 6 දින පැවැත්වෙන පළාත් පාලන
2025ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவடைந்தது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்காவிட்டால் உங்களுடைய பகுதியில் உள்ள உப தபால் நிலையத்துக்கு சென்று உங்களுடைய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இல்லாவிட்டாலும் உங்களுக்கு வாக்களிக்க முடியும். வாக்குப்பட்டியலில் உங்களுடைய பேர் இருந்தால் வாக்களிக்க முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கை மே மாதம் 3ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியோடு நிறைவடைகின்றது. அன்றுடன் அனைத்து பிரசார நடவடிக்கைகளையும் நிறுத்துமாறு அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
කරුණාකරලා තමන්ගේ ප්‍රචාර කටයුතු සියල්ල මැයි මාස 3 වෙනි දින මධ්‍යම රාත්‍රියේ නවත්තන.
சக்தி கிரவுன் சீசன் 2 நமது நாட்டின் பாடகர்களின் திறமைகளை உலகறியச் செய்யும் மாபெரும் இசை ரியாலிட்டி நிகழ்ச்சியின் இரண்டாவது அத்தியாயத்துக்கான குரல் தேர்வு யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
Shakti Crown.
இலங்கையின் குரலை சர்வதேசத்துக்கு எடுத்துச் செல்லும் மேடையாக சக்தி கிரவுன் திகழ்கின்றது. சக்தி கிரவுனின் இரண்டாவது அத்தியாயத்தின் ஆரம்பகட்ட குரல் தேர்வுகள் நாடளாவிய ரீதியில் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் நடைபெற்ற இன்றைய குரல் தேர்வில் வயது வேறுபாடின்றி பலரும் பங்கு பற்றி தமது பாடும் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
பாடும் போது நான் தென்றல் காற்று.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா.
ராத்திரிக்கும் தூக்கத்துக்கும் எப்பவும் ராசி இல்ல.
வெளிப்பட்ட இடமின்று ஒளிப்பட்ட சிலையாக இதுதானோ காதல் என்றறிந்தேனடி.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா.
இசையில் ஆர்வமுள்ளவர்களுக்கான மிகச்சிறந்த களத்தை அமைத்துக் கொடுத்து வசீகர குரலை உலகறியச் செய்யும் நோக்கில் சக்தி கிரவுன் சீசன் 2இன் இந்த பயணம் அமைய பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்திலே கன பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சங்கீதத்தில் ஆர்வமுள்ளார்கள். இசைத்துறையில் சாதிப்பதற்காண்டி நீங்கள் இங்கே வருகை தர வேண்டும். உங்களுடைய திறமைகளை வழிகாட்டுங்கள்.
இது எங்கட ஊர்லயே வந்து நடக்கிறதுனால ஈஸியா இருக்கு. சக்தி டிவிக்கு நன்றி சொல்றேன்.
சந்தோஷமா தான் இருக்குது. நீங்கள் இப்படி ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஆக்களை தேர்வு செய்து எடுக்கிறது பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
இலங்கையில் இப்படி ஒன்றை செய்து மூலை முட்டுகளில் இல்லை இருக்கின்ற எல்லோரும் அதில் பங்கு பெற்று அதன் திறமையை வெளிப்படுத்தலாம். நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்களா, அது ஒரு மிக வெற்றிகரமான ஒரு நிகழ்வாகத்தான் நான் கருதுகிறேன்.
மன்னார் மாநகர சபை கலாசார மண்டபத்தில் நாளைய தினத்துக்கான குரல் தேர்வு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து வவுனியா, புத்தளம் நகரங்களிலும் எதிர்வரும் நாட்களில்